சனி பகவான் தட்டி விடுறா, தடை. சென்றா, சென், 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 சென்றா, சென், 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 சென்றா.
அமரா போகுது, பறக்குது.
ஆறு செகண்ட் முப்பத்தி நாலு போய். ஆறு செகண்ட் முப்பத்தி நாலு போய். ஆறு செகண்ட் நாற்பத்தி நாலு போய். ஆறு செகண்ட் நாற்பத்தி நாலு போய். அடுத்த அஞ்சு செகண்ட் எண்பத்தாறு போய். அஞ்சு செகண்ட் எண்பத்தாறு போய். ஊத்தங்கரை விபிஎஸ் கிங்குக்கு வாழ்த்துக்கள். ஏழு செகண்ட் இருபத்தி ஏழு. அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பை. அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பை. ஆந்திரா பலராம் நாயுடுக்கு வாழ்த்துக்கள். ஒரே நாளை இருநூத்தி இருபத்தி மூணு.
கடைசி மாடு அமரா வருது, பறக்குது.
ஆறு செகண்ட் நாற்பத்தி எட்டு பை. ஆறு செகண்ட் நாற்பத்தி எட்டு பை. அவர்தான் எட்டுவாடி கிராமத்துடைய முதலாம் ஆண்டு ஆறு மாதிரி போறா ஆட்டுக்கொள்ளை நரசிம்மா சரியா சென்ற சென்ற சின்ன குயிலோ மீண்டும் நிஷா. ஆறு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பை. டைம் பார் ஆயிடுச்சு. காடு அட்டை போட்டு தான் எடுத்துவாங்க. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
திருப்பத்தூர் ஜூனியர் முட்டுக்காளை.
டைம் இல்ல விடா தம்பி. ஆ, ஆ, சென்றா, சென்ற, சென்ற, சென்றா, சென்ற, சென்றா. ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஏழு ரூபாய். அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட்.
ஒசூர் பூச்சி.
நம்பர் மட்டும், நம்பர் மட்டும் அஞ்சு செகண்ட் எண்பத்தெட்டு பாயிண்ட்.
அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட்.
ஜோலியார்பேட்டை கனி எக்ஸ்பிரஸ்.
டபுள் விசுவாண்டா பின்னாடி பின்னாடி மாடு விசு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோ.
ஜோலியார்பேட்டை கனி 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 எக்ஸ்பிரஸ். அபார ஓடி கண்ணு, சின்ன கண்ணு, ஜோலியார்பேட்டை கனி எக்ஸ்பிரஸ்.
இருநூத்தி முப்பத்தி ஆறு வாடி கண்ணா.
ஏய் வாடுங்களா டேய்.
சரியா ஆறு செகண்ட், சரியா ஆறு செகண்ட்.
சரியா ஆறு செகண்ட். ஜோலியார்பேட்டை கனி எக்ஸ்பிரஸ் அபாரா போச்சுங்க.
சின்ன கிருஷ்ணன்பட்டி சின்னாவுக்கு வாழ்த்துக்கள். இருநூத்தி இருபத்தி ஆறு வருகிறாரு. டோக்கன் நம்பர்
ரெட்டி வயசை சுழி பகவான்,
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ரெட்டி வயசை சுழி பகவான், சின்ன பொண்ணு அபாரா வருது,
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
பறக்குது.
ஆறு செகண்ட் ஜீரோ ஆறு செகண்ட் பூஜ்ஜியம் ஒன்று.
ஆறு செகண்ட் ஜீரோ பாயிண்ட். கோலிவுட் மாடுப்பா.
சின்ன பொண்ணுக்கு வாழ்த்துக்கள். கடைசி அஞ்சு நிமிஷம், கடைசி அஞ்சு நிமிஷம்.
பூமலை நகர் பிளாக் பஸ்டர் பர்கூர் காலை.
ஆறு செகண்ட் ஐம்பத்தேழு பாயிண்ட் ஆறு செகண்ட். சொல்ற சொல்ற சொல்ற. ரட்சகர் சித்தேரி ரட்சகன். சென்ற சென்று சென்ற சென்று சென்ற சென்று சென்ற ஸ்ரீபட்டூர் பிரபாகரன். ஆறு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். சென்ற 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 பாரத அழகா வரண்டா உள்ள சென்ற. ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட்.
அஞ்சு புள்ளி எண்பத்தெட்டு கீழே மாடு.
அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். கீழ்வெள்ளம் யாசிகாவுக்கு வாழ்த்துக்கள் தரலாம். ஏழு செகண்ட். சென்ற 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 சென்ற. ஏழு செகண்ட் நாற்பத்தி ஏழு. ரைட் சைடு ரைட் சைடு சென்ற சென்று சென்ற சென்று லெஃப்ட் ஆளுங்க வரணும். மாறி மாறி சந்தன தொப்பு நான் ஆறு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். ஆறு செகண்ட். உயிரை வருகிறான் சார். ரீடிங் அடிக்கிறேன் சார். அட்டண்டா மத்த ரீடிங் அடி க்ளோஸ் பண்ணுங்க. ரைட் சைடு சென்ற சென்ற இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அழகு ராணி உள்ள சென்றல. ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஆஹா, அந்த லெஃப்ட் தெரு.
அத்திபாய் தேஜா குரூப்ஸ்.
அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட்.
அஞ்சு புள்ளி அறுபத்தி ஒன்பது ஃபர்ஸ்ட் லீடு.
அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட்.
First lead.
அத்திமோர் தேஜா குரூப் காளியம்மா மாடுபிடி வீரருக்கும் காலை உரிமையாளருக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது தட்ட அப்பா திருவண்ணாமலை மாவட்டத்தில்
பட்டாசு பாலு, பட்டாசு பாலு, பல வீதிக்கு சொந்தக்காரி, பல மன்னர்களில், பல வீதிகளில், பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற வேலூர் மாவட்டம் செம்மேடு.
ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு. அபாரமான செம்மேடு பாலு பட்டாசு பாலு.
சின்ன கண்ணு.
சென்று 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 சென்று. ஆனா தயவு செய்து கொஞ்சம் வழி விட்டுருங்க, தயவு செய்து வழி விட்டுரு. ஆனா நபர்களை ஆளடிக்கும் ஒரு
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். ஆடடடடடடடா. வால் அழகை பார், வால் சிறப்பை பார். ஒரு தூள்.
பாஸ் பை பாஸ். அண்ணா மாடு விடு, தலைவா மாடு விடு, தனா விடு மாட்ட. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை வெள்ளக்குட்டை பைபாஸ் கிங்க கிங்க தட்டு விடு நண்பா. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை சென்று ரைட் சைடு ரைட் சைடு ரைட் சென்று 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 வெள்ளக்குட்டை பைபாஸ் கிங்க சூப்பர் பிரமாதமா. ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு ரூபாய், ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு ரூபாய். நான் தயவு செய்து அந்த சண்டல கொஞ்சம் வழி விட்டு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டா நல்லா இருக்கும். தயவு செய்து கொஞ்சம் வெளியே போ. நான் வெளியே போயினா வரக்கால சின்ன கண்ணு பால் புட்டு
செவிலி அபரமான கண்ணு.
செவிலி செவிலி இருந்தா லெஃப்ட் லெஃப்ட் சாண்ட்ரா சாண்ட்ரா செவிலி ராஜா ராஜா குருச்சா உள்ள ரைட் சைடு ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு.
சென்று சென்று தனியார் ஜூனியர் சுனாமி அட்டகா பிரமாதம். ஆறு செகண்ட் பத்து பாயிண்ட், ஆறு செகண்ட் பத்து பாயிண்ட்.
ஆறு புள்ளி பத்து கிணறு சுனாமி.
ஆறு செகண்ட் எண்பது பாயிண்ட்.
சோழியர்கோட்டை கனி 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 எக்ஸ்பிரஸ் அபார ஓடக்கூடிய கண்ணு.
ஆறு செகண்ட் இருபது பாயிண்ட். ஆறு செகண்ட் இருபது பாயிண்ட்.
சோழியர்கோட்டை ஜூனியர் பட்டப்பட்டி கனி எக்ஸ்பிரஸ் ஆறு புள்ளி இருபது.
அடுத்து அட்டா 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 அட்டா. சென்றா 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 சென்றைடா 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 சென்றைடா.
ஆறு செகண்ட் தொண்ணூத்தாறு பாயிண்ட் ஆறு செகண்ட் தொண்ணூத்தாறு.
ஆலாயம் அழகுராணி
மாறி மாறி போறா, அழகா வரா. ஆலங்காயம் அழகு ராணி. ஆறு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
அறுபத்தி ரெண்டு பாயிண்ட். இடி வின்னர்
ஆறு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட்.
ஆறு புள்ளி ஜீரோ ஆறு பாயிண்ட்.
ரைட் சைடு நூத்தி இருபது நம்பர் ஆளை அங்க போய் சென்ற வல்லமா மிதமா போற தமிழ். ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட் ஒன்பது செகண்ட். தம்பி பத்து நாள் அரையாணித்து ஒரு லீவ் விட்டுக்கிறாங்க. பத்து நாளுக்கு இந்த தெருவை தட்டி கவுக்க மாட்டாங்க. பத்து நாள் விட்டுங்காடு.
செம்மனமுத்தூர் கஜா புயல்
ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட் ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட்.
ஜப்பானானா என்ன பண்றாரு பாருங்க.
மகாராணி எப்படி போறான்னு பார்க்கலாம்.
ஜப்பானா எப்படி போறாரு மட்டும் பாருண்ணா.
தட்டி விடு. சென்று லெப்ட் லெப்ட் சென்று லெப்ட் சென்று மாறி மாறி போறான். ரைட் சைடு சென்ற சென்ற Kanyakumari super star Ajay Ajay Ajay.
கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் அஜய்
ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட் ஏழு செகண்ட் எண்பத்தி ஆறு.
ஏழு புள்ளி ஜீரோ ஏழு எண்பத்தி ஏழு பாயிண்ட். எருது கண்ணுக்கு டானு செண்பகத்தோப்பு டான் குரூப்ஸ் அபார ஓட கண்ணு செவலை கண்ணு
செண்பகத்தோப்பு டான் குரூப் காளியம்மா நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஓட்டாடி சென்ற செண்பகத்தோப்பு காளியம்மா
அபாரா வருது. ஸ்லோவாச்சு சண்டை வந்து
அவரே பத்திர காளி ஆடி வரடா தமிழ்.
ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு.
ஏழு செகண்ட்.
மாநிலத்தின் செல்ல மகன் மீண்டும் மீண்டும் வாணியம்பாடி சிவகுரு வாணியம்பாடி சிவகுரு குரூப்ஸ்
நான் வேணா போட்டுமா? ஆறு செகண்ட் எழுபத்தேழு போய் ஆறு செகண்ட் எழுபத்தேழு போய். அடக்கி பார், தொட்டு பார், முடிஞ்சா கைய போட்டு பார்.
அடங்காதவன் வெள்ளை ராஜா குரூப்ஸ் அடங்காதவன்
நூத்தி அறுபத்தி லெப்ட் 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 சென்ற பெல்லாரி ராஜா ராஜா குரு யாருக்கும் அடங்காதவன்.
அபாரா வரமா.
ஆறு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட் ஆறு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட்.
ஆறு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட்.
அத்தா அத்தா மாவட்டத்தில் வெளிப்படுத்தக்கூடிய மாடு சந்தன மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம்.
ஏழை வீட்டின் மகன் வெற்றிவேல் ராணி குரூப்ஸ். ஏழை வீட்டு மகன் திருப்பாத்தூர் பறக்குது.
ஆறு செகண்ட் முப்பத்தேழு பாயிண்ட் ஆறு செகண்ட் முப்பத்தி ஏழு ஃபைவ்.
ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு.
மாறி மாறி வரண்டா ஏறி வரல ஜூனியர் மின்னல் ஆறு செகண்ட் ஐம்பத்தோரு ஃபைவ்.
ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒன்று.
ஆறு செகண்ட் ஐம்பத்தோரு ஃபைவ்.
பார்த்தீங்களா, சின்ன சிறுவனுக்கு எருதுகட்டு ஆர்வம்.
அடுத்த
இதுதான் தமிழன் பாரம்பரியன்றது.
நூத்தி முப்பது. ஆஹா யானகிரி ஆறு செகண்ட் தொண்ணூத்தி சக்தியே ஆதிபரா சக்தியே செவாடிக்கு சொந்தக்காரடா தமிழ்.
ஆறு புள்ளி எழுபது.
ஆறு செகண்ட். ரைட்டா ரைட்டா பாபா தோப்பு வேட்டக்கார பபாலு காடு வெட்டு குரு குரு அட்டை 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 ஆனா அட்டை கொடுத்தாலே வழிகாட்டு ஓட்டு போ ஓடு போ ஓடு போ ஓடு போ ஓடு போ ஓடு போ.
கேன்சல்.
நாட்டு பாலம்பாக்கம் ஆட்ட நாயகி சிலுக்கு சிலுக்கு மாறி வருகிறார் தமிழ் ஆட்ட நாயகி கொண்டு வா நண்பா. வெள்ளை காளை அழகான காளை அற்புதமான ரைட் சைடு ரைட் சைடு சீனரி இளவரசி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் சினேரி. சின்ன கண்ணு பறக்குது.
அப்பா அழகா வச்சுடா.
ஆறு புள்ளி பதினாறு அபரா போச்சு.
ஆறு செகண்ட் பதினாறு ஃபைவ். ஆறு செகண்ட் பதினாறு ஃபைவ். சீனேரி இளவரசிக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட் சைடு சென்று ரைட் சென்று ரைட் சென்று மாறி மாறி போறாரு. சென்று சென்று ஒரு நேரம் பத்து செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
பத்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு.
என்னடா ஆட்டோப்பா சாமியா? ஏய் எந்த ஒரு நண்பா அட்ட சமதா ஏழு செகண்ட் எழுபத்தி ஒரு பாயிண்ட். ஏழு செகண்ட் எழுபத்தி ஒரு பாயிண்ட்.
சின்ன கண்ணு அபாரா போச்சு, பறந்து போச்சு சின்ன கண்ணு.
கன்றின் உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கும் மனமார்ந்த
சிவ குரூப்ஸ் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வாணியம்பாடி சிவ குரூப்ஸ் வாரிசு.
உசேன் நண்பா மீண்டும் மீண்டும் சிவகுரு வாரிசு ஆளடிக்கும் உசேன் நண்பா. ரைட் சைடு ரைட் சைடு வாணியம்பாடி சிவகுரு அகபால லெஃப்ட் லெஃப்ட் ஆறு செகண்ட் ஆறு செகண்ட் நாற்பது ஃபைவ்.
ஆறு செகண்ட் நாற்பது பாயிண்ட்.
ஆறு செகண்ட் நாற்பது.
வாணியம்பாடி வாரிசு.
லெப்ட் லெப்ட் சின்ன புத்தூர் காடு வெட்டார் குரு கலவரம் ஒரு நேரம் ஏழு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட். ஏழு second. Right side right side right side ஆளவே வரண்டா வாட வேடா வலது பக்கம் வடநாடு காலை ஆறு செகண்ட் முப்பத்தி ரெண்டு ஃபைவ்.
ராமநாதபுரம் எல்கேஎம் எம்எஸ் ஐயாவுடைய காலை.
எல்கேஎம் ஜூனியர் மக்கள் மன்றம்.
மக்கள் மன்னா, மக்கள் மன்னா, பல மக்கள் மனதில் இடம் பிடித்த எல்கேஎம் ஜூனியர் மக்கள் மன்னா. ரைட் ஆளவா வராண்டா. எல்கேஎம் மக்கள் மன்னன். ஆறு செகண்ட் பன்னிரெண்டு பை.
ஆறு செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட். ஆறு புள்ளி பன்னெண்டு எல்கேஎம் ஜூனியர் மக்கள் மன்னன்.
ஆறு செகண்ட் பன்னிரெண்டு பை. என்டிஆர் அஜித் சீக்கிரம் பட்சமோ.
களம்பூர் பைபாஸ்
ஓ மாடு முன்னாடி பிடி அண்ணா, மாடு முன்னாடி பிடிச்சா மாடு நெருக்குடா, முன்னாடி பிடிச்சு கொடுத்தா.
ஜவாது மலை சபரி எக்ஸ்பிரஸ்.
மணக்குமலை ஜவாது மலை சபரி ரைசே ரைசே மலை மலை ஜவாது மலை ரைசே ரைசே பிரபாகரா.
ஜவாது மலை
ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு. சான்றா படவேடு வேணுகோபால் உலகத்தை ஆறு செகண்ட் அறுபத்தி நாலு பை.
படவடி அம்மாள் ஆறு புள்ளி அறுபத்தி நாலு.
சான்றா சான்றா மேல்பாலு நானு உள்ள சண்டை போறா.
ஆறு புள்ளி அறுபத்தி நாலு பாயிண்ட்.
ஆறு செகண்ட் அறுபத்தாறு பை. வரும்.
எல்கேஎம் லேடி சூப்பர் பறக்குது.
எல்கேஎம் லேடி சூப்பர் ஸ்டார் சூப்பர். ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பை.
ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு பாயிண்ட்.
ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு by.
ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு point. L K M lady super star
Sandra சின்ன குயிலு பைசா குருசா குட்டி கிரிசா ஏழு செகண்ட் பன்னிரெண்டு பை.
ஏழு புள்ளி பன்னெண்டு. மூக்கனூர் முனிச ராணி திருப்பத்தூர் மாவட்டத்தின் வடமூர் முதல் கொடுத்த காலைக்கு
ராணி உள்ள சென்றவர தட்டு தலைவா நூத்தி பத்தாம் நம்பர் கண்டு மக்களோர் முடிசோரா ராணி சென்ற நேரம் ஏழு செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட்.
ஏழு ஜீரோ அஞ்சு.
ஏழு second zero. I love you காதல் நாயகி ஏழு செகண்ட் பத்தொன்பது பை. ரைட்டு நிதானமா பொறுமையா அழகா மயில் வாங்குற. ஆறு செகண்ட் நாற்பத்தொன்பது பை.
ஆறு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட். மிட்டு ரெட்டியார் தெனாட்டு ராணி அபரா ஓட கண்ணு சின்ன கண்ணு அபரா ஓடும்.
ரைட்டு போடுவோம். போன ரவுண்டு கவுரு மாட்டின மாடு. போன ரவுண்டு கால்ல கபோ மிட்டு ராடி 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 ராடி. ரைட் ஆறு செகண்ட் முப்பத்தாறு பை.
ஆறு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட்.
ஆறு செகண்ட் முப்பத்தாறு பை.
மிட்டு ரெட்டியார் தெனாட்டு ராணி.
நூத்தி முப்பத்தி மூணு ஒடுக்கத்தூர் சண்முகம் சண்முகம் சென்றா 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 ஒடுக்கத்தூர்
ஒடுக்கத்தூர் செல்ல பொண்ணு சண்முகம் எக்ஸ்பிரஸ். சின்ன கண்ணு அபரா போதும்.
ஏழு செகண்ட் ஜீரோ ரெண்டு ஃபைவ். புதுப்பாறை விழாக்குழு உங்கள் ஊருக்கு வர முடியல.
ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு பாயிண்ட்.
சண்ட்ரா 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 முருகமத்து சாமிஜி.
பறக்குது.
ஆறு செகண்ட் பன்னிரெண்டு five.
ஆறு புள்ளி பன்னெண்டு பாயிண்ட்.
Right side right side right side.
Kannigapuram நான் stop Rani.
அங்க போய் சண்ட்ரா கன்னிகாபுரம் நான் ஸ்டாப் ராணி. ஆறு செகண்ட் ஐம்பத்தஞ்சு ஃபைவ்.
போய நேரம் ஆறு புள்ளி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். வேலூர் ஓட்டத்தை காளியம்மா.
ரைட் சைடு ஏழு செகண்ட் ஜீரோ அஞ்சு ஃபைவ். சிங்கம் சிங்கம் அங்க போய் சண்ட்ரா சண்ட்ரா சண்ட்ரா. ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு ஃபைவ்.
ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு பாயிண்ட்.
வருகின்ற அடுத்த ஆண்டு பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை முடிசரோ சட்ட காலை செகு காலை. ஏழு செகண்ட் எழுபது ஃபைவ். ஆட பிறந்தவன் ஆறு செகண்ட் எண்பத்தஞ்சு ஃபைவ்.
எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
வரம்போ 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 வரம்போ. அப்பா போ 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 போ. இந்த தெரு சென்று சென்று சென்று. ஆறு எழுபத்தி ஏழு ஃபைவ்.
ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு பாயிண்ட்.
ஆறு ஓசில ஓட்டம் வாங்கினா நில்லு. சென்று லெப்ட் சொல்ல மாட்டேன். ரெண்டு
எட்டாங்கள் ஸ்வீட் ஆட்டு.
ஆறு செகண்ட் முப்பத்தோரு ஃபைவ்.
ஆறு புள்ளி பத்து முப்பது பாயிண்ட் பாயிண்ட்.
ஆறு மாறி வரடா வள்ளிமலை முருகன். ஆறு செகண்ட் முத்துவேல் ஐயா வீட்டு ஆறு செகண்ட் ஐம்பது ஃபைவ். ஆறு செகண்ட் ஐம்பது ஃபைவ்.